நீராட்டியாட்டு பொன் சுண்ணம் நிமிர்ந்தள்ளி நெற்றியில் தொட்டிட்ட வெண்ணீற்றினொடு புண்டரிகக் கீற்றுக்கும் ஏற்றிட்டவோர் நித்திலச் சுட்டிச் சாத்தி தாராட்டு சூழியக் கொண்டையும் முடித்து தலை பணி திருத்தி முத்தின் தன்னொளி ததும்பும் குதும்பையொடு காது கொர்த்தமனியக் கொப்புமிட்டு பாராட்டு பாண்டிப் பெருந்தேவி திருமுலை பாலமுதம் மூட்டியொரு நின் பால் நாறு குமுதம் கழிந்தாறு தேரல் தன் பட்டாடை மடிநனைப்ப சீராட்டி வைத்து முத்தாடும் பசுங்கிள்ளை செங்கீரையாடியருளே. தென்னர்க்கும் அம்பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செவ்வி செங்கீரையாடி அருளே.